உத்தரவாதம் ட்ரிப் கேன்சலேஷன் இல்லை இல்லை எக்ஸ்ட்ரா பேமெண்ட் நியாயமான கட்டணம் இதுவே ட்ராக் டாக்ஸி ஆப்பின் உத்தரவாதம் இந்த காலத்தில் பெங்கால் மாகாணத்தை இரண்டாக பிரிப்பதற்காக பிரிட்டிஷ் அரசு போராடிய ராம் பிரசாத் முகர்ஜி அவர்கள் பிரிக்க கூடாது ஒரு பகுதி இந்தியாவுக்கும் ஒரு பகுதி வெளியே செல்லக்கூடாது பெரிய போராட்டத்தில் பிறகு ஜனசங்க கட்சியாக அது மாறி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது காலகட்டத்தில் ஒரு நாட்டுக்குள்ள எல்லா மக்களும் சமமாக இருக்க வேண்டும் ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடாது என்பதற்காக காஷ்மீர் நம்ம முழுமையாக இணைய வேண்டும் என்பதற்காக போராடி ஒரு மர்மமான முறையில ஷாம் பிரசாத் முகர்ஜி அவர்கள் தன்னுடைய உயிரை விட்டார் காஷ்மீர்ல ஏதோ ஒரு சிறைச்சாலையில ஆய்ந்திர கைது பண்ணி வைத்திருக்கும் பொழுது நள்ளிரவுல மர்மமான முறையில இருந்திருந்தார் முதல் தலைவர் இழந்தது அப்படி அதன் பிறகு தொடர்ச்சியாக நிறைய மனிதர்களை பலிகொடுத்து பணி நம்முடைய நாட்டினுடைய ஒற்றுமைக்காக பஞ்சாபா இருக்கட்டும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் சொன்னால் ஏகப்பட்டிருக்காங்க காஷ்மீர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது ஏகப்பட்ட பேர் வடகிழக்கு ஏகப்பட்ட தெரியாம தெரியாமல் இந்த கட்சி உண்மையானவே ஒரு ரத்தம் சிந்தி வளர்க்கப்பட்ட ஒரு கட்சி இன்னைக்கு அதிகாரப்பூர்வமாக உலகத்துல ஜனநாயக கட்சியில இது அதிகமான உறுப்பினர்கள் இருக்கக்கூடிய ஒரு கட்சி ஜனநாயக முறை இல்லாதனால ஜனநாயகப்படி அதிக உறுப்பினர் இருக்கக்கூடிய கட்சி எப்படி இவ்வளவு பெரிய கட்சியாக வளர்ந்துச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்குல வெறும் இரண்டு போன்ற மனிதர்கள் இல்ல நாமும் அதே பணியைத்தான் செய்வோம் பாரதிய ஜனதா கட்சி இணைந்து நீரோட்டத்தை எல்லா இடத்துக்கும் எடுத்துட்டு போம் இன்னும் வெளிவாக்குவோம் இன்னும் விஸ்தாரப்படுத்துவோம் இன்னும் எல்லா மக்களுக்கும் பயன்படக்கூடிய ஒரு அரசியலை செய்வோம் என்று உங்களை போன்ற பெரிய நல்ல மனிதர்கள் அப்ப பொழுது நினைச்சதாலதாங்க அந்த கட்சி இவ்வளவு பெரிய கட்சி இவ்வளவு பெரிய கட்சியாக மாறி இருந்தாலும் கூட பாரதிய ஜனதா கட்சி எப்பொழுதுமே நீங்க பணிவை பார்ப்பீங்க எப்பொழுதுமே அன்பை பார்ப்பீங்க எப்பொழுதுமே பாரதிய ஜனதா கட்சி ஈகோவை யாருக்குமே ஒரு தொண்டர் வைத்து நடத்தக்கூடிய ஒரு கட்சி தொண்டர்கள் எப்பொழுதும் தலைவராவாக அற்புதமான மனிதர் நம்முடைய நாட்டாமை அண்ணன் திரு சினிமா துறையில கால் பதிப்பிருக்கிறார் என்று சொல்வதை விட அவருடைய குடும்பத்தை பத்தி நம்ம எல்லோருக்குமே தெரியும் எக்ஸ்டெண்டட் இப்படிப்பட்ட ஒரு குடும்பத்துல வந்து ஏசியம் என்பது தன்னுடைய ரத்தத்துல கண்டு இன்னைக்கு ஒரு உண்மையான ஒரு மனிதனை அதாவது சவுத் இந்தியால நம்முடைய தென்னிந்தியா முழுவதுமே ஒரு மனிதன் நடிகனாக எல்லா மக்களாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டாங்க என்றால் கேரளாவா இருக்கிறோம் அனைத்து பகுதிகளுக்கும் ஒரு ட்ரூ பேன் சவுத் இந்தியா அதே நேரத்துல சமுதாயத்தின் மீது தனக்கு இருக்கக்கூடிய ஆழ்ந்த ஒரு காதல் எப்பொழுதுமே நம்முடைய கிரீன் பிலாசபர் சொல்லும் ஒரு மனிதனுடைய உச்சகட்டம் தொழில் பண்ணாலும் கூட கடைசியாக எல்லோரும் நம்மை தாண்டி யோசிக்கும் பொழுது அரசியல் அது போன்ற அண்ணன் சரத்குமார் அவர்கள் அரசியலுக்கு வரவேற்பு என்ற தனித்தன்மையாக நடத்தக்கூடிய ஒரு கட்சி சாதாரண கட்சி எல்லாமே இந்திய சமத்துவ மக்கள் கட்சி வெளியிருந்து பார்க்க முடியும் எப்பொழுதுமே ஒரு தனித்துவம் இருக்கும் தனித்துவம் இருக்கும் குறிப்பாக உங்க கட்சியினுடைய அறிக்கையை எப்பொழுதுமே நான் விரும்பி படிப்பேன் இது போட்டா நமக்கு லேப் கிடைக்கும் அப்படிங்கிறத தாண்டி மக்களுக்கு எது உண்மை என்பது எப்பொழுதுமே உங்களோட அறிக்கை சரத்குமார் அவர்களுக்கு ஒரு பெரிய பேன் சினிமா துறையில மட்டும் இல்ல மனிதன் மனிதன் அந்த மனிதன் தந்தை தான் இன்னைக்கு நேரம் வந்திருக்கு கடந்த ஒரு ஆண்மை இந்த நாட்களாகவே சரத்குமார் ஒரு விஷயத்துல தெளிவாக இருந்தாங்க அதாவது மோடி அவர்கள் இந்தியா தோதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நடக்கக்கூடிய தேர்தல் இன்னும் ஐம்பது ஆண்டுகள் நாம் மூன்றாவது முறையாக மோடி நானூறு மோடி இதை நானும் பங்காற்ற வேண்டும் எங்களுடைய கட்சியும் அண்ணன் கிட்ட பேசுறீங்கன்னா மற்ற அரசியல் தலைவர் மாதிரி எங்களுக்கு தெரியல பாத்தீங்கன்னா

தன்னுடைய அலைபேசி அமைப்பு ஒரு ரெண்டு மணிக்கு கூப்பிடுறேன் இந்த மாதிரி நான் ரொம்ப யோசிச்சு பார்த்தேன் நானும் ஒரு மத்த அரசியல்வாதியை போல் இருக்கக்கூடாது எங்களுடைய கட்சி மத்த அரசியல் கட்சி எப்பவும் இருந்தது கிடையாது அதனால் நான் ஒரு கனத்த ஈதயத்தோடு அதே நேரத்தில் புதுபோடு அதே நேரத்துல ஒரு அன்போடு ஒரு முடிவு எடுத்திருக்கேன் ஆலையில கட்சி நண்பர்கள் நான் சொல்றேன் சொல்வது இதை ஏற்றுக்கொள்வார்கள் என்ற முக்கியமில்லை அவங்க எல்லாத்தையும்

நாளைக்கு பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் அரசியல் ஆர்வம் நமக்கு கேட்டு வந்தாங்க வெளியிருந்து வந்தாங்க பொறுப்பு எங்களுக்கு அதிகமாக இருக்கு காரணம் பெரிய நம்பிக்கையோடு இந்த திரையிலிருந்து குடிக்க நாட்டாமையான சரத்குமார் அவர்களோடு அவருடைய கல்லூரி நண்பன் கிட்டத்தட்ட ஐம்பத்தி இரண்டு ஆண்டுகளாக பயணம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மனிதன் பொருளாளர் சுந்தரேசன் அவர்கள் மேலே இருக்காங்க அதே போல நம்முடைய துணை பொதுச் செயலாளர்கள் மூத்த தலைவர்கள்

எங்களுடைய சொந்தங்கள் எல்லாம் இரண்டத்தை விரித்து உங்களை வரவேற்று அவங்க எல்லாம் ஒரே அரங்கம் முதலிய கண்ணோட்டத்துல பாத்தீங்கன்னா இந்தியாவுக்கு நல்லது இரண்டாயிரத்தி கொஞ்சம் பெரிய கண்ணோட்டத்துல பாத்தீங்கன்னா தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தில பதினொன்று ஒரு வித்தியாசமான மாபெரு எனக்கு தெரியும் சகத்குமார் ஆனா அவருடைய முடிவு ஒரு எளிதான முடிவு இல்லை நம்ம யாருமே அந்த முடிவு எடுக்க முடியாது ஒரு மனிதன் விடாபிடியாக தமிழ்நாட்டு அரசியல்ல ஒரு கட்சி நடத்துறதே பெரிய விஷயம் பெரிய பணம் அவங்களுக்கு ஒரு கண்ணியத்தோடு கொள்கையை வெட்டுக் கொடுக்காமல் போட்டு கட்சியை கடத்தி இவ்வளவு தூரம் மிகப்பெரிய விஷயம் அதாவது உங்களுக்கு எல்லா தொண்டர்களுக்கு இந்த நேரத்தில் நான் தலை வணங்கி ஒரு பெரிய முடிவை நீங்கள் எடுத்திருக்கிறேன் நிச்சயமாக எப்பொழுதும் ஒரு நாள் கூட திரும்பி பார்த்து இவன் நம்ம ஏன் எடுத்தோம் வருத்தப்படுற அளவுக்கு இந்த மொழி இருக்காது அதே நேரத்துல நான் பெரிய சமூக மக்கள் சரத்குமார் அவர்கள் நிறைய எல்லா சமுதாயத்திலும் இருக்கலாம் சகோதர சகோதர சகோதரும் பெரிய அளவில் இருக்கலாம் இன்னைக்கு நம்முடைய தலையாய கடமை ஆரிய கட்சி இவர்களுக்கு எதிரி இவர்களுக்கு எதிரி இவர்களுக்கு எதிரின்னு சொல்றதை உடைக்க வேண்டியது நம்ம கடமை அது இன்னைக்கு ஒரு பெரிய அளவு உரை கிடைக்கும் பாரதிய கட்சி உண்மையாலும் மோடி அவர்கள் யார் உண்மையாலும் இந்த கட்சி யாருக்காக நிற்கும் ஐந்தாக ஓட்டுக்காக இந்த கட்சி எவ்வளவுமே பேச எவ்வளவுமே இந்த கட்சி ஏற்கையும் நாணயத்தையும் நம்பிக்கையை மட்டும்தான் பேசு நாட்டுக்காக மட்டும்தான் வரும் பொழுது நீங்கள் குறிப்பாக எல்லா சமுதாயத்திலிருந்து வரக்கூடிய தலைவர்கள் நம்மோடு இணைந்து பணியாற்றும் பொழுது ஒரே பாரதம் உன்னத பாரதம் என்கின்ற இந்திய கூட ஒரு பாரதம் என்கின்ற ஒரு அடையாளம் குறிப்பாக தமிழ் என்கின்ற இனம் இதை வந்து தலையாய இனமாக வைத்து நாம் போட்டி பாதுகாத்துக் கொண்டிருக்கிறோம் மோடி அவர்களும் அப்படித்தான் இது நடந்திருப்பது ஒரு அரசியல் சகாப்தமாக நான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலுக்கு முன்பு அதன் சரத்குமார் அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய முடிவு மிக மிக முக்கியமான தமிழகத்தில் நேர்மையான மனிதர்கள் ஆட்சிக்கு வந்து அமர்வதற்கு ஒரு அச்சாரம் போட்டிருக்கிறாங்க அதே நேரத்தில் அனைவருக்கும் கடைசியாக ஒரு ஒரு வாப்பியை நான் சொல்ல ஒரே வார்த்தை சரத்குமார் நல்லா ஆஹ் நாவது எவ்வளவு கடினமான ஒரு முடிவ இந்த நேரத்தில் அழைக்கிறது இருக்குதுன்னா பொறுப்பு எங்களுக்கு இருக்குது நாள் நீ சரத்குமார் அவர்களே நாங்க ஏதோ தமிழகத்துல அழைத்து வைக்க விரும்பவில்லை

அற்புதமான முடிவை நீங்கள் எடுத்து பத்திரிகை நண்பர்களுக்கு சொல்லும் முன்பு எங்கள் வாயால் சொல்ல வைத்திருக்கிறேன் அதனால் ஒன்றிருக்கக்கூடிய அனைவருக்கும் அண்ணன் சரண்குமார் அவர்களுக்கும்